தேவி
வணக்கம் வணக்கம் வணக்கம். முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாய், மயிலுக்கு போர் விதித்தார் பேகன். ஒரு புறாவிற்காக தன் குல சதையை அந்து கொடுத்தார் குருத்தை. ஒரு புலவனுக்காக தன் தலையை கொடுப்பதே உண்மைதான் மன்னன் குமரன். இத்தகைய அந்த தென்னகமே உங்கள் மடியில் தவழ்கின்றேன். இந்த பூமியை விஜயவர்மன் என்ற பெயர் பெற்று மிக்க சீலம் சிறப்பு ஆட்சி இருந்தாலும் அவர்கள்
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, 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 வாழ்கவே.
நான் குடிச்சிருக்க எனக்கு வயிற்று தப்பா நினைக்காத ஐயா, காலம் கெட்டு போய்க்குது. அங்க அங்க பாம்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. மாவில பாம்பு வச்சு உன் கழுத்துல போட்டா நீ உன் குண்டு வச்சு போச்சுன்னா அதனால தான் சோத்தை வச்சு பார்த்தேன்.
போட்டா
சோத்தை வச்சு பார்த்தியா இல்ல குழம்பு வச்சு பார்த்தா? சோதனை செஞ்சு பார்த்த.
அதனால என் கழுத்துல போட்டு பார்த்தேன். நான் செத்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல.
அதனால தான் ஐயா.
டேய், நம்முடைய அரண்மனைக்கு உணவு உனக்கு இன்றைய தினம் ஏடா காலதாமதம்? ஏன்டா அழுவுற?
ஏய், ஏன் அழுவுற? நேத்துக்கு ஏன் வேலைக்கு வரல? சும்மா பேசாதடா.
ஒண்ணு அழுவு, இல்ல உண்மையை சொல்லு.
சொல்லிட்டு அழுல, அழுதுட்டு சொல்லு.
என்னாச்சு?
மெட்ராஸ்ல அமைதியாருங்க. அழகா காமெடி நல்லா அருமையா உட்காந்து நீங்க எவ்வளோ எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். நாடகத்தை சிறப்பாக நடத்தி தரணும். கூச்சல் போடாத, சத்தம் போடாத, அமைதியா. பாரு, நேற்று எங்க போகணும்? அந்த பக்கம் போனோம், மருவத்தூர் பக்கம் போனோம். எவ்வளவு அமைதியா உட்காந்து பார்த்தாங்க. நாளைக்கு எங்க போறோம்? செஞ்சி பக்கத்துல போறோம். இந்த ஊரை பத்தி பெருமையா சொல்லுவேன். அருமையான சாப்பாடு. இது போல சாப்பாடு எங்கேயும் பார்த்ததே கிடையாது. வயிறு தான் இல்லை சாப்பிட்றதுக்கு. வறுத்த மீன் சாப்பாடு, சாம்பார், கோழிக்கறி. சாப்பாட்டுல ஒரே ஒரு குறை வச்சாங்க அந்த வீட்டுல.
அடா பாவி டேய், துண்ண வைத்த மண்ணை வச்சு 2 மீன் 3 மீன் வச்சு சாப்பிட்டு கறி வச்சு சாப்பிட்டு குத்து கறிய குறை சொல்றீ எப்படி அது?
என்ன குறை?
சரி, என்ன குறை?
எல்லாம் நல்லா தான் இருந்தது.
டேய், நல்லா சிறப்பா இருந்தா கோழி கறி, மீன், சாம்பார், ரசம், அப்பளம், வடை எல்லாமே நல்லா தானே இருந்தது.
ரசம் ஒண்டி தனியா வச்சுக்கிறாங்க.
ஆமா, யார் என்ன ஊர்ல கட்டி கட்டி அடிக்கிறாங்க ரசத்தை?
தப்பா நினைக்காதானே. எங்க வீட்டுல 5 பேர் அண்ணன் தம்பி கோயிலாரு சாப்பிட்டு பட்டுருவாங்க. வீட்டுக்காருங்க அந்த திருத்து கொட்டு நான் தான். புளியா மரம், bus stand, hospital, cinema theatre, bottle பொறுக்கிறது.
டேய், ஆ ஆ
பாட்டில் பொறுக்கிட்ட இதெல்லாம் பொறுக்கிட்டு நைட்டு 11 மணிக்கு வீட்டுக்குள்ள வந்து நுழைவேன். எல்லாம் குரங்குவாங்க,
ஆமா, குரங்கு இல்ல, பூனை, காட்டு பூனை தூங்குவாங்க.
டேய், உறக்கம் உறக்கம்.
தூங்குவாங்க. உள்ள போய் சாப்பாடை போடுவேன். ரசம் பாத்திரத்தை போய் பார்த்தா வெறும் புளி தொக்கு தான் இருக்கும்.
அந்த திப்பி தாங்குது
அதான் கட்டியாள் நின்று கேட்ட
ரசம் வந்து அது கட்டி கட்டியா இருக்குன்னு அதை பார்த்து பார்த்து உனக்கு அது தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. அருமையான சாப்பாடு.
சரியா? நேத்து விடுமுறை, அரண்மனைக்கு ஏன் வரல, ஏன் லீவு?
மெட்ராஸ்ல என் மச்சான் சித்தரும்பு கட்சி செத்துட்டான்.
சித்தெரும்பு கட்சி உன் மச்சான் மெட்ராஸ்ல சேர்த்து விட்டானா? அழாதரா அஜய்.
சித்தர் கத்தி உன் மச்சான் செத்துட்டா.
ஏழு வயல உக்காந்து நின்னுக்கிறான்.
ஆ சேர்ல.
தெரியல, இது காலு மேல ஏறிக்குது,
ஆ எது சித்தெரும்பு? ஆ ஒடியிலையா?
ஒடியில புடிங்கிட்டு இருக்குது.
தொடையில? ஆ என்ன விஷமா அது?
உடனே பக்கத்துல விஷம் கொடி விஷம் பண்ணிக்கு ஓட்டுக்கிறான் மச்சான்.
ஆ ஆ டேய், டேய்.
பக்கத்துல இருக்கிறவங்க பூஜை முறைன்னு பூஜாவி.
கூழோ மோரோன்னு கத்துறாங்க. ஆ
நான் ஆம்படியில இருக்கிறேன், ஆம்படியில வேலை செஞ்சுங்கிறேன்.
எங்க? ஆமடியா? கம்யூனிட்டி அது ஆவடிடா அது.
ஆவடி மெட்ராஸா அங்க ஓடு பண்றாங்க.
ஆ ஆ ஓடு பண்றாங்களா ஷீட்ல பண்றாங்களா? ஃபோன் பண்றாங்க. ம் எதுக்கு?
நான் உடனே ஓடியாந்தேன், மச்சான் ஆபத்தாகி போச்சுன்னு.
சரி டேய், 8 அட்சம் வாயில் இருக்கிற பல்லு மொத்தம் கோட்டி போடுவான்.
நான் வரத்துக்குள்ள பூஜை
108 108.
அது எப்படி கத்து பாது, போலாம் போலாம் போலாம்.
ஆ அது இந்த மாதிரி கத்தி போகண்டா அது பாவிய.
எனக்கு தெரியாது.
ம்
போனாக்கா ஆடு பில்ல சேர்த்துக்கிறாங்க.
ஆட்டுப்பட்டிலையா? ஹாஸ்பிட்டல்ல
போனா உள்ள விட மாட்டான் ஒக்குருட்டி.
ஒக்கூரிட்டியா? செக்யூரிட்டியா? ம்
கொஞ்ச நேரம் பார்த்து கையில ஏதோ குத்திட்டு உள்ள போயிட்டான்.
ம் ஏன்டா ஆயுற?
கண்ணாடி வேலை வச்சுக்குது.
கண்ணாடி வார்டு, ஐசி வார்டு,
என் மச்சான் ஜனப்படி கட்டி தொங்க விட்டுக்குது. சொட்டு சொட்டா ஓய்வுது,
ஹாஸ்பிட்டல் ஜனபரி கட்டி தொங்க விட்டுக்கிறாங்க. என்ன சொட்டுது?
சொட்டு சொட்டா ஓய்வுது.
ஏ அது குளுக்கோஸ் பழுப்புடா அது பாவியா.
மூக்குல விட்டுக்கிறாங்க, வாயில விட்டுக்கிறாங்க.
ஆ பழுப்பு. ஆ ஆ
என் மச்சான் ஊசி போட்டா கூட தாங்க மாட்டான்.
ஆ
பார்த்து நின்னுங்கிற டாக்டர்லாம் டீ சாப்பிட போயிட்டாங்க.
சரியா.
மூக்குல கிட்ட புடிங்கிட்டேன், கையில கிட்ட புடிங்கிட்டேன்.
ஆ
பொடிக்கிட்டு வந்து வாசல் வந்து நிக்கிறேன் கேட்டுல.
ஆ
முறைன்னு கத்துட்டான்.
அட பாவியா, என்னாச்சு?
மச்சான் சேர்த்து போட்டு போட்டான்,
சேத்துப்பட்டு போட்டானா இல்லை போலூருக்கு போட்டானா?
செத்துட்டான்.
ஆ
உடனே எட்டுமா போர்டு மரமான்றதுல போட்டாங்க. போர்டு மரமான்றதுல போட்டுக்கிறாங்க.
போர்டு மாடமா? போஸ்ட் மாடண்டா அது. எதுக்கு உனக்கு இந்த தலையெழுத்து? எங்கன்னா செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஜாப், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல கம்பவுண்டர் வேலை இருந்து செஞ்சிருந்தார். நாடகத்து மேலே இருக்கிற ஒரு பிரியத்தினால அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். எல்லாம் படிச்சு விட்டு வேலை கிடைக்காத ரோல் போடுங்க, கட்சி வேலையை விட்டுட்டு வந்து உட்காந்துங்கிறேன் என் மவனை.
மூணு சேர்த்துட்டாங்க.
மூணு தேத்துட்டாங்களா? என்னண்ணா இட்லியா? கிட்னி. ஆ மேகராஜ் டேய் ஈரல.
அதே வந்துட்டாங்க.
அதிகமா அது எங்க இருந்தது? இதயம்.
எடுத்துட்டு என்ன பண்ணாங்க, எதுவுமே அறக்கலை பண்ணிட்டேன். மச்சானுக்கு குழந்தை கிடையாது.
ஐயோ பாவமே. ஏண்டா கொல்லி யார் போட்டது?
பங்காளிங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்க.
அங்காளிங்களா பங்காளிங்க?
நீ தான் கொஞ்சம் போனேன்ட்டாங்க.
உன்ன அட பாவியா, கொல்லி போட்டியா?
என்ன ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இல்லை ஒத்துக்கணும்.
டேய் கொல்லி போட்டா ஒரு பொழுது ரெண்டா?
அதுக்கு தான் எனக்கு
நீயோ ஒரு வேலைக்கு 3 வேலைக்கு சாப்பிட்றாள். இன்னைக்கு பூரா மண்டபத்துல படுக்கல பாரு, நீ ஆத்து பூரா சுத்திங்கிற. பையா ஒரு பொழுது இருக்கணும். கொல்லி போட்டு நீ எப்படி இருந்த? இன்னும் ஒரு வேலைக்கு 6 வேலையை சாப்பிட்றாள்.
காலையில எழுப்புனாங்க, தண்ணி ஊத்துறாங்க. எனக்கு உளுத்து, எனக்கு உளுத்து.
எது குளிருது?
நடுவுட்டாண்ட இட்டுமா உட்கார வச்சாங்க. 8 மணி இருக்கும் காலையில. வாயாலைய போட்டாங்க. ரெட்டியால 18 இட்லி, ரெட்டியால 18 வடை வச்சுட்டு கருப்பத்தை ஏற்ற சொன்னாங்க.
ரெட்டியால 18 இட்லி, 18 வடை.
கருப்பு அமைஞ்ச உடனே ஈட்டி எங்கிட்ட விட்டாங்க. ரெண்டே வாயா புட்டு போடுங்க.
ரெட்டியால 18 இட்லி, ரெட்டியால 18 வடை, ரெண்டே வாயா புட்டு போட்டுக்கின.
மதியானம் 12 மணி ஆச்சு.
பசி தாங்க மாட்டேன், நீ வேற ஒரு போயிருக்கிறியா?
அங்கெல்லாம் இருந்துட்டு மதியானம் 12 மணி ஆச்சு.
பாவம். ஐயோ.
3 மார்க் அரிசி போட்டு சாப்பாடு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சு நடுவு தண்ணி இலையை போட்டு எடுத்து வந்து கொட்டினாங்க.
ம் ம்
அன்னக்குள்ள எடுத்து வந்து கொட்டுறாங்க. மூணே வாயாடி கொட்டிக்கிட்டு
3 மரக அரிசியா, உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார். அடப்பா பாவம், பசி தாங்க மாட்டியா, ஒரு பொழுதா இருக்கிறியா?
பசி கண்ணு இருட்டுது. பொழுதுக்கு மணி 7 ஆச்சு.
சரி.
கடைக்கு போய் 3 கிலோ ரவை வாங்கிட்டு வந்து உப்பு மாவு கழுவி குத்தாங்க.
குப்பமாவா? உப்புமாடா அது?
2 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து சுண்ட காய்ச்சி நடுவு தண்டு வச்சாங்க.
ஆ
அந்த 2 கிலோ குப்புமாவை வாயில அள்ளி கொட்டிக்கினேன்.
ஆ
அந்த 2 லிட்டர் பாலை காய்ச்சி வச்சாங்க பாரு. மொட்டு மொடுக்கு மொடுக்குன்னு குச்சி விட்டேன்.
ஆ அப்ப யார் அவன்? 2 கிலோ உப்பு மாவு 2 லிட்டர் பாலை சுண்டை காய்ச்சி குடிச்சிட்ட.
குடிச்சிட்டேன்.
சரியா? காலையில ரெட்டியால 18 இட்லி 18 வடை 2 வாயா புட்டு போட்டுக்கினேன். 12 மணிக்கு 3 மரக அரிசி சாம்பார் உருளைக்கிழங்கு பொருள் வாங்கி 3 வாயா போட்டுக்கினேன். சாயங்காலம் 7 மணிக்கு 2 கிலோ உப்பு மாவு 2 கிலோ பாலை காய்ச்சி குடிச்சிட்டேன். அப்ப நீ எப்பதான் நீ ஒரு பொழுதுக்கிறா?
எப்பா நான் தூங்க சொல்ல தூங்க
தூங்க சொல்ல
தூங்கும் போதுனா வாய முறையே இல்லையா?
என்ன காலதாமதம் என்றால் தந்தைக்கு ஒருவரை கொஞ்சம்
நலமதாயுரை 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 நாட்டிலே நலமதாயுரை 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 நாட்டிலே.
அதே மாதிரி இந்த விஜயபுரி நாட்டில் இருக்கும் நாட்டு மக்கள் அத்தனை பேர்களும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நால்வரு வேண்டி பொருளோடமாக்கி தீரா சிறப்பு
ஐயா, குறைந்தத முறைக்கு பார்த்தா காண முடியாது. மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க அப்படின்னு வாயார வாழ்த்துறாங்க ஐயா.
பார்த்தாலும் குறைந்ததில்லையே.
காண முடியாது. ஆமா,
அறைய பணியாத செல்வங்கள்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
இந்த விஜயபுரி நாட்டில் இருக்கும் மக்கள் அத்தனைக்கும் காலை மாலை தவறாமல் தீப தூப ஆராதனை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நடைபெற்று வருகிறது.
அதுல குறை என்பதை காண முடியாது.
அந்த கல்வி அரங்கம் அந்த சத்திரம்
நலமதாயுரை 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 நாட்டிலே.
நம்ம நாட்டின் குடிகள் அத்தனைக்கும் கல்விக்கு சென்று எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீர சிறப்பு
அதிலே குறை என்பதை முறைக்கு பார்த்தா காண முடியாது, காண முடியாது.
அதை முறையிட்டு பார்த்தாலும் சவால்.
ஐயா,
ஆனால் இருந்தாலும் உன்னிடம் நான் சொல்ல விட விஷயத்தை மறந்துவிட்டேனே.
முக்கியமான விஷயம் சொல்லுங்க. யாருன்னா செத்துட்டாங்களா?
நம்முடைய நாட்டில் நானும் முதல் முதலாக ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்தேன். அந்த திருமணம் செய்த உடனே எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் அழகாக இரண்டு செல்வங்கள்.
இரண்டு செல்வங்கள்.
அந்த குழந்தைகள் பிறந்த உடனே என்னுடைய முதல் மனைவி ஏற்றப்பட்டவள் அந்த குழந்தைகளுக்கு தாய் வேண்டும் அல்லவா, வளர்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா, வளர்க்கணுமே.
அதனால் என்னுடைய நாட்டு அமைச்சர் அவருடைய தங்கை ஆரவல்லி என்று திருமணம் செய்தேன்.
ஓ, ரெண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறீங்க.
எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீராவும் சிறப்பு முடித்து வருகிறேன்.
ஓஹோ,
இருந்தாலும் ஒரு ஆனந்தமான செய்தி என்று உரைத்தேன் அல்லவா?
ஆமையா.
அது இப்போது உன்னிடம் உரைக்கப்பட்டது.
அடே.
அந்த உண்மையை உரைக்கும் என்னுடைய மச்சான் தளபதி அழைத்து வாருங்கள்.